Good morning friends. பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு Karunya ட்ரா நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா அறுநூற்றி தொண்ணூற்றி மூணுக்கான கேரளா லாட்டரி கெஸ்ஸிங் பார்க்க போகிறோம். இந்த கெஸ்ஸிங்னா ஜஸ்ட் ஃபார் டிப்ஸு மட்டும்தான். இந்த ரிசல்ட்டு இப்படி வந்திருக்கு, இந்த மாதிரி வரலாம் அப்படிங்கிறது மாதிரி ஜஸ்ட்டு டிப்ஸ் மட்டும்தான். கன்ஃபார்ம் நம்பர்ஸ் அப்படிங்கிறது கிடையாது. இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்க்குறதுக்கு முன்னாடி நேற்று என்னோட கெஸ்ஸிங் என்ன கொடுத்துருந்தேன் அப்படின்னு பார்த்துட்டு இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்ப்போம். பதினாலாம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா ஃபோர் எயிட்டி அப்படிங்கிறது ரிசல்ட்டு பாஸ் ஆயிருந்துச்சு. ஸோ அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய நம்பர்ஸை பேஸ் பண்ணி பாஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆப்போசிட்டில் பார்த்தோம் அப்படின்னா ஒன்பது இருக்குது, ஏழு இருக்குது, எட்டு இருக்குது, நாலு ஆறு அஞ்சு. இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா மூணை பேஸ் பண்ணி அல்லது எட்டை பேஸ் பண்ணி நம்பர்ஸ் எடுக்க சொல்லியிருந்தேன். இப்போ மூணு பேஸ் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா முந்நூற்றி இருபத்தி எட்டு அல்லது முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு, இங்கேயும் முந்நூற்றி இருபத்தி எட்டு. ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு, முந்நூற்றி இருபத்தி எட்டுன்னு எடுக்கலாம். இங்கே பார்த்தோம் அப்படின்னா முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு அப்படின்னு எடுக்கலாம். ஆனால் ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு. இங்கே பார்த்தோன்னா ஒன்பது எட்டு இருக்குது. இப்போ முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. ஆனால் நம்மளோட இதில் பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு. இப்போ ஒன்பதை பேஸ் பண்ணி ஏழு தான் இருக்குது, எட்டு அப்படிங்கிறது இல்லை. வந்த ரிசல்ட்டை பேஸ் பண்ணியே பார்த்தோம் அப்படின்னா ஒன்பது எட்டுங்கிறது இருக்குது. வந்த ரிசல்ட்டு ரிப்பீட் ஆகிருக்கு. எட்டு நாலு மூணாயிருக்கு, மூணு எட்டு நாற்பத்தி எட்டு. இங்கே பார்த்தோம் அப்படின்னா முப்பத்தி எட்டு. நானூற்றி எண்பது அப்படிங்கிறது முப்பத்தி எட்டாக பாஸ் ஆகிருக்கு ஏசியில். இங்கே பார்த்தோம் அப்படின்னா முப்பத்தி ஒன்பது இருக்குது, இங்கே முப்பத்தி எட்டு இருக்குது, இங்கே முப்பத்தி ஒன்பது இருக்குது, முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு. ஆனால் இங்கே பார்த்தோம் அப்படின்னா முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு தான் இருக்குது. இங்கே பார்த்தோம் அப்படின்னா எட்டு ஏழு ஒன்பது, அது இப்போ ஒன்பது எட்டு இருக்குது, ஏழு தான் இருக்குது. இப்போ மூணு பேஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு அல்லது முந்நூற்றி இருபத்தி எட்டு. ஆனால் ரிசல்ட் முந்நூற்றி தொண்ணூத்தெட்டு. ஏசி பாஸ் ஆகிருக்கு. இங்கே பார்த்தோம் அப்படின்னா ஏபி பாஸ் ஆகிருக்கு. கொடுத்த நம்பரில் பார்த்தீங்க அப்படின்னா நாலு வந்ததுனால எட்டு அல்லது மூணு வர்றதுக்கான சான்சஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். இதில் பார்த்தோம் அப்படின்னா மூணு எட்டு பாஸ் ஆகிருக்கு. ஆல்போர்டில் மூணு எட்டு. ஜீரோ வந்ததுனால அஞ்சு அல்லது ஒன்பது அப்படின்னு கொடுத்தேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது பாஸ் ஆகிருக்கு. இப்போ மூணு எட்டு ஒன்பது முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டுங்கிற நம்பர் பாஸ் ஆகிருக்கு. முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு சார்ட்டில் இல்லை, முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு தான் இருக்குது. பட் ஆனால் முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து ட்ரா நம்பர்லேருந்து ஒரு நம்பர் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ட்ரா நம்பர்லேருந்து ஒன்பது பாஸ் ஆயிருந்துச்சு. யாராவது வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. த்ரீனா அதாவது என்ன சொல்கிறது, ஃபுல் நம்பர்ஸ் கிடைக்கும். கிடைக்காத பட்சத்தில் ஆல் போர்டு வந்து ட்ரை பண்ணலாம். என்ன நம்பர்ஸ் இருக்கோ அந்த நம்பரை பேஸ் பண்ணி என்ன நம்பர்ஸ் இருக்கோ அது கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி இன்றைக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா இங்கே கொடுத்துருக்க க்ரீன் கலர் பாக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு நம்பர் பாஸ் ஆயிருக்கு. ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா நானூற்றி எழுபத்தி அஞ்சு முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு, நானூற்றி எழுபத்தி அஞ்சு முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டுங்கிறது ரிசல்ட்டு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நாலு எட்டு அஞ்சு நாலு எட்டு அஞ்சு, ஆனால் நாலு ஏழு அஞ்சு. பேலன்ஸ் இருக்க நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு. இப்போ முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு எட்நூற்றி எண்பத்தி நாலு அப்படிங்கிற ஆறு நம்பரில் அஞ்சு நம்பர் பாஸ் ஆகிருக்கு. முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு பாஸ் ஆகிருக்கு. நானூற்றி எட்டுக்கு பதிலாக ஏழு பாஸ் ஆகிருக்கு. நானூற்றி எண்பத்தி அஞ்சு, ஆனால் ரிசல்ட் நானூற்றி எழுபத்தி அஞ்சு. இப்போ இந்த பாக்ஸ்லேருந்து அஞ்சு நம்பர் பாஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா டபுள் நைன் த்ரீ சைபர் முப்பத்தி எட்டு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. இப்போ இந்த சார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பிளேஸில் முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. அதனால் இதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இங்கேயே நயன் அல்லது த்ரீ ஜீரோ, இந்த மூணு நம்பரில் கண்டிப்பாக ஒரு நம்பர் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். ஜீரோ நயன் அல்லது த்ரீ. ட்ரா நம்பர் பார்த்தீங்க அப்படின்னாலும் அறுநூற்றி தொண்ணூற்றி மூணு. ட்ரா நம்பர் அறுநூற்றி தொண்ணூற்றி மூணு. ட்ரா நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது கண்டிப்பாக வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. இல்லை ரெண்டு நம்பர் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். அப்போ அது மாதிரி வந்துச்சு அப்படின்னா தொண்ணூற்றி மூணு அல்லது அறுபத்தி மூணு வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். இப்போ ஜீரோ வந்துச்சு அப்படின்னா அறுநூற்றி மூணு அல்லது தொள்ளாயிரத்தி மூணு பாக்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். அதாவது ட்ரா நம்பரை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா. டபுள்ஸ் வந்துச்சு அப்படின்னா டபுள்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இங்கே முப்பத்தி ஒன்பது இருக்குது, முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு, மூணு ஒன்பது எட்டு. இப்போ மூணு ஒன்பது எட்டு அப்படிங்கிறது முப்பத்தி ஒன்பது, கீழே பார்த்தோம் அப்படின்னா எண்பத்தி எட்டு இருக்குது. டபுள்ஸ் வந்துச்சுன்னா எண்பத்தி எட்டு வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். அதுக்கு மேலே இருக்கக்கூடிய நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா முப்பத்தி மூணு இருக்குது, முப்பத்தி மூணு வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். டபுள்ஸ் இங்கே பார்த்தோம் அப்படின்னா எண்பத்தி எட்டு முப்பத்தி மூணு தொண்ணூற்றி ஒன்பது, இங்கே முப்பத்தி மூணு. அதனால் டபுள்ஸ் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த மூணு நம்பர்ஸில் எனி ஒன் நம்பர்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். எண்பத்தி எட்டு முப்பத்தி மூணு தொண்ணூற்றி ஒன்பதுங்கிற எனி ஒன் நம்பர் டபுள்ஸ் வந்துச்சுன்னா வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும்.
இல்லை அப்படின்னா நம்ம சொல்கிற மாதிரி ஆப்போசிட் நம்பரை பேஸ் பண்ணி பாருங்கள். One or two days opposite நம்பரில் வரதுக்கான சான்சஸ் கம்மியாக இருக்கும். பட் ஆனால் ஆப்போசிட் நம்பர்ஸை பேஸ் பண்ணி வரும். இப்போ இங்கே பார்த்தோம் அப்படின்னா முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு, ஆப்போசிட்டில் பார்த்தோம் அப்படின்னா ட்ரிபிள் த்ரீ இருக்குது. Double three four three seven eight அல்லது எயிட் செவன் இந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணி வரலாம். எகைன் மூணு வரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ட்ரா நம்பர்லேயும் பார்த்தோம் அப்படின்னா மூணு இருக்குது. எகைன் மூணு வரும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இப்போ ரெண்டு நாள் பார்த்தீங்க அப்படின்னா ட்ரா நம்பர்லேருந்து சி போர்ட் பாஸ் ஆயிருக்கு. நேற்று பார்த்தோம் அப்படின்னா நானூற்றி பத்தொன்பது ஒன்பது பாஸ் ஆயிருக்கு. பதிமூணாம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா எட்டு பாஸ் ஆயிருக்கு, சாரி ஜீரோ பாஸ் ஆயிருக்கு. இப்போ ரெண்டு நாள் ட்ரா நம்பரில் உள்ள சி போர்டு பாஸ் ஆயிருக்கு. அதாவது லாஸ்ட் நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா ட்ரா ட்ரா நம்பர்லேருந்து பாஸ் ஆயிருக்கு. அதனால் இன்னைக்கு மூணு எகைன் பாஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அறுநூற்றி தொண்ணூற்றி மூணு மூணு எகைன் வரலாம் அப்படின்னா மூணு அப்படிங்கிற நம்பர்ஸ் மட்டும் பேஸ் பண்ணி பாருங்கள். டபுள் த்ரீ இருக்குது, ட்ரிபிள் த்ரீயே இருக்குது, ட்ரிபிள் த்ரீ இருக்குது, டபுள் த்ரீ இருக்குது. இப்போ முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு முந்நூற்றி எண்பத்தி எட்டு வர்றதுக்கான சான்சஸ் கூட இருக்கலாம். எண்பத்தி எட்டு வந்துச்சுன்னா இங்கே பார்த்தோன்னா முந்நூற்றி எண்பத்தி எட்டு, இங்கேயும் முந்நூற்றி எண்பத்தி எட்டு இருக்குது. தொண்ணூத்தொம்பது வந்துச்சுன்னா முந்நூற்றி தொண்ணூத்தொன்பது வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். இல்லை தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு அல்லது முந்நூற்றி தொண்ணூத்தொன்பது, முந்நூற்றி எண்பத்தி எட்டு அல்லது எட்நூற்றி முப்பத்தி மூணு, இல்லை அப்படின்னா ட்ரிபிள் த்ரீ, இல்லை முந்நூற்றி முப்பத்தி நாலு, அந்த மாதிரி டபுள் த்ரீ வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி நம்பர்ஸ் பார்க்கலாம். இதுக்கு ஆப்போசிட்டில் இந்த நம்பர்ஸ் இருக்குது. இங்கே பார்த்தோன்னா முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு, இதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தோம் அப்படின்னா எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்று அறுநூற்றி ஐம்பத்தி நாலுங்கிறது இருக்குது. இப்போ ட்ரா ட்ரா நம்பர்லேருந்து ஆறு வரும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஆறை பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய நம்பர்ஸ் பார்க்கணும். ஏழு உங்களோட கெஸ்ஸிங் என்ன நம்பர்ஸோ, இப்போ ஒன்று அப்படின்னு எடுத்துட்டீங்க அப்படின்னா ஒன்றை பேஸ் பண்ணி என்ன நம்பர்ஸ் இருக்குது. ஒன்று அப்படின்னா இங்கே ஒன்று அஞ்சு ஒன்று எட்டு ஒன்று நாலு, இங்கே பார்த்தோன்னா ஒன்று அஞ்சு ஒன்று ஆறு. அதனால் என்ன நம்பர்ஸ் சூஸ் பண்ணுறீங்களோ அந்த நம்பர்ஸோட நியரஸ்ட் நம்பர் கண்டிப்பாக ஆல் போர்டில் ட்ரை பண்ணால் கண்டிப்பாக வின்னிங் நம்பர்ஸ் கிடைக்கும். த்ரீ நம்பர்ஸ் வின் ஆகும். பட் இருந்தாலும் என்ன நம்பர் சூஸ் பண்ணுறீங்களோ அந்த நம்பர்ஸோட நியரஸ்ட் நம்பர் பக்கத்தில் இப்போ ரெண்டு அப்படின்னு சூஸ் பண்ணால் ரெண்டை பேஸ் பண்ணி என்ன நம்பர்ஸ் இருக்குது. இங்கே பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு அப்படிங்கிறது இல்லை, இங்கேயும் ரெண்டு அப்படிங்கிறது இல்லை.
மூணு தான் நிறைய இருக்குது, ஒன்பது இருக்குது. அதனால் என்ன நம்பர்ஸ் வரும்னு கரெக்டாக பார்த்து சூஸ் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு. இப்போ மூணு வந்துச்சுன்னா அதோட பவர் நம்பர்னு பார்த்தீங்கன்னா எட்டு இல்லை நாலு. நாலு வரல அப்படின்னா ஏழு ரெண்டு. இப்போ எட்டு நாலு அல்லது ஏழு ரெண்டு. ஒன்பது அப்படின்னா அஞ்சு அல்லது ஆறு வரணும். இது இல்லை அப்படின்னா ஜீரோ அல்லது ஒன்று வரணும். எட்டு அப்படின்னா இங்கே மூணுக்கு என்ன கொடுத்துருக்கணும் அதே நம்பர்ஸ் தான், மூணு நாலு அல்லது ஏழு ரெண்டு அப்படிங்கிறது. அதனால் மூணு அப்படிங்கிறது என்ன நம்பர்ஸாக வரும் அப்படின்னு சூஸ் பண்ணீங்க அப்படின்னா அந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணி பார்க்கலாம். டபுள்ஸ்னால் முப்பத்தி மூணு எண்பத்தி எட்டு தொண்ணூற்றி ஒன்பதுங்கிற நம்பர்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். நாலு வந்துச்சு, அதாவது ஏ போர்டில் மூணு இருக்குது, நாலு வந்துச்சுன்னா நானூற்றி எழுபத்தி எட்டு முந்நூற்றி முப்பத்தி நாலு நானூற்றி எண்பத்தி அஞ்சு நானூற்றி எண்பத்தி ஏழு அறுநூற்றி எண்பத்தி ஏழு அறுநூற்றி மூணு. ஜீரோ வந்துச்சுன்னா அறுநூற்றி மூணு பாக்ஸு இல்லை தொள்ளாயிரத்தி மூணு பாக்ஸ். நூற்றி ஐம்பத்தி நாலு ஒன்று வந்துச்சு அப்படின்னா நூற்றி ஐம்பத்தி நாலு பாக்ஸ். இது வந்து ஜஸ்ட் ஃபார் நம்பர்ஸ் இப்படி எடுக்கணும் அப்படிங்கிறது தான். உங்களோட கெஸ்ஸிங்கில் என்ன நம்பர்ஸ் வரும் அப்படின்னு சார்ட் நல்லா பாருங்கள். சார்ட்டை பேஸ் பண்ணி நம்பர்ஸ் எடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Okay friends, all the best, thank you.